ஓம் நம்புவார் நாயகனே போற்றிவோம். ஓம் நடன கணபதியே போற்றிவோம். ஓம் பூத கணத்தோனே போற்றிவோம். ஓம் பொன்னொழி வண்ணனே போற்றிவோம். ஓம் எருக்கம்பூ மாலையனே போற்றிவோம்.
ஓம் அருக்கம்புல் உகந்தவனே போற்றிவோம். ஓம் சுழிமுனை அரசே போற்றிவோம். ஓம் சுடர்விழி வேந்தே போற்றிவோம். ஓம் முருகனின் மூத்தவனே போற்றிவோம். ஓம் முத்தமிழ் முதல்வா போற்றிவோம். ஓம் அவ்வை கருளியவா போற்றிவோம். ஓம் ஆனந்தம் தருவாய் போற்றிவோம். ஓம் நீதி தேவே போற்றிவோம். ஓம் ஆதி மூலமே போற்றிவோம். ஓம் இருவினை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் இருள்வினை அறுப்பாய் போற்றிவோம். ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றிவோம். ஓம் ஓங்காரம் புணர்வாய் போற்றிவோம். ஓம் ஐங்கர விநாயகா போற்றிவோம். ஓம் ஐயங்கள் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் சங்கத்து தமிழே போற்றிவோம். ஓம் சக்தியின் திருவருளே போற்றிவோம். ஓம் அங்குச பாசத்தாய் போற்றிவோம். ஓம் அனுபவம் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் பாரதம் வரைந்தாய் போற்றிவோம். ஓம் பன்மலர் உகந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் வேட்பாய் போற்றிவோம். ஓம் பேழை நல்வயிரா போற்றிவோம். ஓம் பெருச்சாலி வாகனா போற்றிவோம். ஓம் வேழ முகத்தாய் போற்றிவோம். ஓம் வேட்கை தம்பிப்பாய் போற்றிவோம். ஓம் வேள்வி முதலே போற்றிவோம். ஓம் வேதாந்த சுடரே போற்றிவோம். ஓம் அலம்புரி விநாயகா போற்றிவோம். ஓம் சோதி விநாயகா போற்றிவோம். ஓம் சுந்தர விநாயகா போற்றிவோம். ஓம் மந்திர விநாயகா போற்றிவோம். ஓம் தந்திர விநாயகா போற்றிவோம். ஓம் அமிர்த கணேசா போற்றிவோம். ஓம் அருந்தமிழ் நாயகா போற்றிவோம். ஓம் பாசம் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் பாவப்பிணி அழிப்பாய் போற்றிவோம். ஓம் பாலனென தருவாய் போற்றிவோம். ஓம் ஐந்தொழில் உடையாய் போற்றிவோம். ஓம் ஆன்ம கணபதியே போற்றிவோம். ஓம் மூல எழுத்தானாய் போற்றிவோம். ஓம் முழுமுதற் பொருளானாய் போற்றிவோம். ஓம் ஆணவம் அழிப்பாய் போற்றிவோம்.
ஓம் அஞ்சலனைப்பாய் போற்றிவோம்.
ஓம் அகத்திய விநாயகா போற்றிவோம். ஓம் பரிபூர்ண மூர்த்தியே போற்றிவோம்.
ஓம் பன்னலம் தருவாய் போற்றிவோம்.
ஓம் பரந்தாமன் மருகா போற்றிவோம். ஓம் ஆதி விநாயகா போற்றிவோம். ஓம் அச்சிறுத்த விநாயகா போற்றிவோம். ஓம் அடைக்கல விநாயகா போற்றிவோம். ஓம் வேள்வி விநாயகா போற்றிவோம். ஓம் ஆன்ம பொருளே போற்றிவோம். ஓம் முக்குருணி விநாயகா போற்றிவோம். ஓம் முக்கணி விநாயகா போற்றிவோம். ஓம் கயமுக விநாயகா போற்றிவோம்.
ஓம் செங்கழனீர் விநாயகா போற்றிவோம். ஓம் அருகூர் விநாயகா போற்றிவோம்.
ஓம்
விநாயகா போற்றிவோம். ஓம் சிந்தூர விநாயகா போற்றிவோம்.
ஓம் செந்தூர விநாயகா போற்றிவோம். ஓம் வித்தை ஓம் விளையாட்டு நாயகனே போற்றிவோம்.
குமரனே போற்றிவோம்.
ஓம் அத்தி முகத்தவனே போற்றிவோம். ஓம் அம்பிகை பாலனே போற்றிவோம். ஓம் அண்டினோர் துயர் களைவாய் போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் வித்தே விளைவே போற்றிவோம் போற்றிவோம். ஓம் கருணை அருள்வாய் போற்றிவோம். ஓம் சக்தி விநாயகா ஓம். ஓம் சக்தி விநாயகா ஓம். ஓம் சக்தி விநாயகா ஓம். ஓம் ஓம் ஓம்.
சக்தி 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 சக்தி.